வணக்கம் அண்ட் welcome மக்களே, நான் தான் உங்கள் விஜய் டி கே பேசுகிறேன். நம்ம angusam டிவி ஜில்லுன்னு சினிமா ஷோலேருந்து இன்றைக்கி நம்ம எந்த படத்தை பார்த்தா எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூது கவ்வும் டூ மிர்ச்சி சிவா நடித்த படம் தான். இதுக்கு முன்னாடி சூது கவ்வும் ஒன்றில் பார்த்தீங்கன்னா விஜய் விஜய் சேதுபதி நடிச்சிருப்பார். அதை நலன் குமாரசாமி டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படத்தை டைரக்ட் பண்ணது யாருன்னு பார்க்குறீங்கன்னா ஏஜே சாரி எஸ்ஜே அர்ஜுன் பண்ணியிருக்காரு. இதை ரைட் பண்ணது யாருன்னா எஸ்ஜே அர்ஜுன் அண்ட் யோகராஜ் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரொடியூசர்ஸ் யார் யாருன்னா சி வி குமார் அண்ட் தங்கராஜ் பண்ணியிருக்காங்க. மியூசிக் வந்து எட்வின் லூயிஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட பேக்ரவுண்டில் வந்து யார் யார் அப்படின்றத பார்த்துட்டோம். இந்த படத்தோட மெயின், அதாவது ஆன் ஸ்க்ரீனில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா, இதில் மூணு சீனியர் ஆக்டர்ஸும் மற்ற நார்மல் உள்ள இப்போ உள்ள ஆக்டர்ஸ் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. மூணு சீனியர் ஆக்டர்ஸ் யார் யாருன்னா வாகை சந்திரசேகர் சார், அப்புறம் எம் எஸ் பாஸ்கர், ராதாரவி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நார்மலாகவே உள்ள காஸ்டிங்ஸ் தான், பழைய காஸ்டிங்கில் உள்ள யார் யாருன்னா நம்ம கருணாகரன் நடிச்சிருக்காரு. முக்கியமாக அதில் மிர்ச்சி சிவா தான் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ஹீரோனா எப்படின்னா விஜய் சேதுபதி இருந்த பிளேஸில் இவர் இவர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அருள்தாஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் யோக் ஷாஷின் ஷாஷின் யாருன்னா நம்ம டாக்டர் படத்தில் கோமதி அக்கான்ற ஒரு கேரக்டர் நல்லா பாடி பில்டர் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் அந்த இதில் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஆர்ஜே பிளேட் சங்கர் அவரு ரோல் நல்லா பண்ணியிருக்காரு. சின்னதாக ஒரு டாக்டர் ரோல் பண்ணியிருப்பாரு. அவர் ரோலும் சின்ன ரோலாக இருந்தாலும் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த படத்தோட சப்ஜெக்ட் குள்ள வரும். ஃபர்ஸ்ட் பார்ட் எல்லாருமே எதிர்பார்க்காம ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்துச்சு. ஆனால் செகண்ட் பார்ட் பார்த்தோம்னா எல்லாருமே எதிர்பார்த்தோம் மிர்ச்சி சிவானதும் ஓகே பயங்கரமாக காமெடி ஃபன்னு ஓவர்லோடாக இருக்குன்னு எல்லாருமே எதிர்பார்த்தது தான். பட் ஆனால் இந்த படத்தை நீங்கள் பார்க்க போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டை நினச்சிக்கிட்டு போக வேணாம், செகண்ட் பார்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத எதிர்பார்த்தும் போக வேணாம். சும்மா ஒரு நார்மலாக ஒரு கேஷுவலாக ஒரு மைண்ட் செட்டப்போட போனீங்கன்னா படம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ரொம்பவும் ஓவராக எஸ்டாப்ளிஷ் பண்ணி எதிர்பார்த்து அந்த படத்தை போய் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டும் செகண்ட் பார்ட்டும் வேற வேறு ஜானரும் கிடையாது, எல்லாமே ஒரே ஜானர் மாதிரி தான். டோட்டலாக கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்லேருந்து எப்படி இதை கனெக்ட் பண்ணாங்கிறது உங்களுக்கு படத்தை பார்க்கும்போதே புரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான் அந்த கடத்தல் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கு முன்னாடியே இதை வந்து மிர்ச்சி சிவா இந்த கடத்தெல்லாம் பண்ணி உள்ளே போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் அருள்தாஸோட தம்பியா விஜய் சேதுபதி உள்ளே வராரு. உள்ளே வந்து இவர் பண்ணுறாரு அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி காட்டியிருப்பாங்க. திரும்பவும் மிர்ச்சி சிவா வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த செகண்ட் பார்ட் இதை அப்படியே கண்டினியூ ஆகிற மாதிரி காட்டியிருக்காங்க. இதில் எப்படின்னா கருணாகரன் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கடத்திட்டு போனதுக்கப்புறம் சாதாரணமாக இருந்த ஒரு பையன் வந்து எம்பி வரைக்கும் போயிட்டாரு. ஆனால் இந்த படத்தில் க கடத்திட்டு போயிட்டு சிஎம் வரைக்கும் காட்டியிருப்பாங்க. இந்த படத்தோட ஒரு டைட்டில பார்த்தீங்கன்னா சூது கவ்வும் டூ நாட்டு மக்களும். இப்போ உள்ள அரசியலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில காட்சிகளை உள்ள வச்சிருக்காங்க. அந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ இருக்க அரசியலும் புரியும், மற்றபடி இந்த படங்கள்ல உள்ள விஷயங்களும் வித்தியாசங்களும் புரியும். ஏன்னா லாஸ்ட் பார்ட்ல பார்த்தோம்னா எப்படின்னா எந்த இடத்துலையுமே ஒரு எதிர்பார்க்காத ஒரு இடத்துல ஒரு ஒரு சில இடத்துல வந்து ட்விஸ்ட்டும் இருக்கும், காமெடி இருக்கும், அந்த பிஜிஎம் மியூசிக்ஸும் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆனால் அதில் விஜய் சேதுபதி எப்படி என்ட்ரி கொடுப்பாரோ அதே மாதிரி தான் இதுலேயும் ஒரு என்ட்ரி கொடுத்துருந்தார் இவர். பட் ஆனால் பிஜிஎம் மியூசிக்ஸ் வந்து அந்த அளவில் சொல்கிற அளவுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருந்த அளவுக்கு இந்த பார்ட்டில் இல்லை, ரொம்ப பெருசாகவும் இல்லை. படமும் சரி சாரி படம் ஓரளவு ஓகே, பாட்டும் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் சொல்கிற அளவுக்கு இல்லை. பட் ஆனால் படம் ஓரளவு நார்மல் ஓகே தான். படம் நீங்கள் தைரியமாக போய் பார்க்கலாம். ரொம்ப எதிர்பார்ப்போட போய் பார்க்காதீங்க. ரொம்ப எதிர்பார்ப்போட போய் பார்த்தா அந்த எதிர்பார்ப்பு கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தமும் வேதனையும் உங்களுக்கு இருக்கும். பட் ஆனால் அவங்கவுங்களுக்கு கொடுத்த ரோலை நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. மிர்ச்சி சிவா அவர் எப்பயும் போல் அவர் காமெடி பண்ணியிருக்காரு. பட் ஆனால் இந்த ஆக்டரை நம்ம எப்பயுமே எப்பயுமே ஒரு ஆக்டர்ஸையும் சரி ஆக்டரையும் சரி எப்பயுமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க நடிக்கிறது எல்லாமே பேக்ரவுண்டில் ஒரு ஒர்க் பண்ணி கொடுக்குற ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், இல்லை இது ஸ்டோரியாக இருக்கட்டும், எல்லாமே அதை ஏற்ற மாதிரி தான் இவங்க நடிப்பாங்க. பட் ஆனால் இதில் வந்து ஒரு படம் வெற்றி அடைஞ்சா எப்படி ஹீரோவுக்கும் பெருமையோ டேரக்டர்ஸ்க்கும் பெருமையோ பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணவங்களுக்கும் பெருமையோ, அதே மாதிரி ஒரு படம் நியூட்ரலாக இருக்கும்போது அதையும் எல்லாமே ஏற்றுக்க வேண்டியதான். அதே மாதிரி ஒரு படம் தோல்வி அடைஞ்சாலும் எல்லாமே ஏற்றுக்க வேண்டியதான். பட் ஆனால் இது ஒரு ஒரு ஃப்ளாப் படம், தோல்வி படம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு ஓரளவு பார்க்கக்கூடிய ஒரு படம், நல்ல ஒரு காமெடி, நார்மல் காமெடி. அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பெரிய லெவலில் சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப டார்க் காமெடி இல்லை. திடீர்னு எதிர்பார்க்காம எதிர்பாராத விதமாக சிரிக்கிற அளவுக்கும் எந்த காமெடிகளும் பெருசாக இல்லை. நார்மல் நம்ம யூஸ்வலாக நம்ம பயன்படுத்துகிற காமெடிகள் தான் எல்லாமே அதில் இருக்குது. அதில் அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா நாடும் நாட்டு மக்களும் சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். அதுக்கேற்ற மாதிரியே சில அரசியல் விமர்சனங்களையும் அரசியல்வாதிகளையும் காட்டியிருப்பாங்க. அது இப்போ இருக்க நம்ம கரண்ட் ட்ரெண்டில் அரசியலை பற்றி மக்களுக்கு ஒரு சில விஷயங்களை நல்லாவே தெளிவாகவே புரிய வச்சிருப்பாரு எஸ்ஜே அர்ஜுன். அந்த ரோலில், அந்த அரசியல்வாதி ரோலில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதாவும் சரி, எம்எஸ் பாஸ்கரும் சரி, வாகை சந்திரசேகரும் சரி, இவர் கருணாகரனும் சரி, இவங்க எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. ஸோ மீண்டும் அடுத்த நம்ம ஜில்லுன்னு சினிமா ஷோவில் நம்ம சந்திக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். என்னடா இப்படி சொல்கிறீங்களா? ஆனால் நீங்கள் தைரியமாக போய் தேட்டரில் பார்க்கலாம். படம் பார்க்குற அளவுக்கு ஒருத்தான படம் தான், நல்ல ஒரு காமெடியான படம் தான். ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபுல் கேரண்டி நான் தரேன். மீண்டும் நம்ம அடுத்த ஜில்லுன்னு சினிமா ஷோவில் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் விஜய் டிகே.